தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு தனுசு ராசி எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு. இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. இந்த தனுசு ராசி குரு ஆதிக்கம் பெற்றவர்கள் நல்ல பெரிய பெரிய போஸ்டிங்லலாம் இருப்பாங்க, குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்த பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சியில இவங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சில சில நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. மூல நட்சத்திரம் தனுசு ராசி. இன்னும் முன்னாடிலாம் ஒரு காலத்துல மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா பெண் மூல நட்சத்திரமா அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாது. அந்த பொண்ணு எவ்வளவோ சிரமப்படுவாங்க. இப்போ மூல நட்சத்திரமா வேணாங்க, மூல நட்சத்திரமா வேணாம். இப்போ பெண் மூல நட்சத்திரம் போய் இப்போ ஆண் மூல நட்சத்திரம் வந்துருச்சு. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க ஆண் மூலம் அரசாளும்னு சொல்றாங்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மூல நட்சத்திரம், ஆண் மூல நட்சத்திரமா மாமனாருக்கு ஆகாது. இப்போ புதுசாக கொண்டு வந்துட்டாங்க. பாவங்க அந்த பிள்ளைங்களுக்குலாம் அந்த கல்யாணம் ஆகிறது அது நமக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. ஏன்னா சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். சரியா, அதாவது மூல நட்சத்திரம்னா உடனே ஒதுக்கிடுறது, மற்ற மற்ற நட்சத்திரம்னா உடனே ஒதுக்கிடுறது, இதெல்லாம் தவறான ஒரு விஷயம். ஒரு நட்சத்திரமா இந்த நட்சத்திரம் எதனால என்ன என்ன எந்த மாசத்துக்கு இவங்களுக்கு ஆகாது, அந்த மாதிரிலாம் கணக்கு இருக்கு. இப்போ மூல நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு ஆவணி மாசத்துல மூணாம் பாதத்துல பிறந்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் பவர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாவமா அந்த ஆண் மூல நட்சத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்கள் படாத பாடு இன்னைக்கு படுறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் திருமணமாகாமல் சிரமப்படுறாங்க. பூராட நட்சத்திரம் கேட்கவே வேண்டாம். பூராடம் போராட்டம் என்னைக்குமே சரிங்க. பூராடம் போராட்டம் நல்லா ஹை லெவல் குவாலிஃபிகேஷன் இருக்கும், மேரேஜ் நல்லபடியாக இருக்கும், குழந்தைகள் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். பூராடம் போராட்டம், கடன் பிரச்சனைகள். சில பேர் வந்து படிப்பில் கோல்டு மெடலிஸ்டாக இருப்பாங்க. உண்மை, படிப்பில் கோல்டு மெடலிஸ்ட், அந்த பொண்ணுக்கு படிப்பே தான் இதாக இருக்கும், கோல்டு மெடலிஸ்டாக இருக்கும், அமோகமாக இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸுங்கிறது லைஃப்பில் இருக்கும். சில பேருக்கு லேட்டாக குழந்தை பிறந்திருக்கலாம். லைஃப்பில் சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது நல்லதும் சொல்ல முடியாது, கெட்டதும் சொல்ல முடியாது, அப்படியே ஓரளவுக்கு அப்படியே பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. சில ராசிக்கு அதாவது சில விஷயத்துக்கு கட்டுப்பட்டு போறாங்கன்னு சொல்றாங்களே, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு போறது அப்படின்னு சில விஷயம் சொன்னாலே அந்த மாதிரி. அப்ப இந்த தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மற்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல் விஷயம், சகோதரன் சகோதரி மூல நட்சத்திரம். நீங்க தனுசு ராசியில பிறந்தாலே இப்ப சகோதரன் சகோதரிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, உனக்கு குடு எனக்கு குடுன்னு தேவையில்லாத பிரச்சனைகள், பேசிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்குங்க.
கண்டிப்பாக நடக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரும். உற்றார் உறவினர்களால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். வரவே மாட்டான், திடீர்னு வந்து ஏதாவது ஒன்று பற்ற வச்சுட்டு போயிடும், அது பெரிய சண்டையாக வரும். உண்டா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நீ வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதெல்லாம் உண்டு. கலகம் ஊட்டுறது, கலகம் சொல்றது, கோல் சொல்றது, கலகம் சொல்றதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கிற குடும்பத்தில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாரதர் வேலையை பார்த்துட்டு போறவங்களாம் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று போட்டு அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன கலகம் பெருசாக போயிடும். ஒன்றுமே இல்லாத விஷயத்து பெருசாக போயிடும். இதெல்லாம் அந்த நட்சத்திர ராசிக்கு நடந்துன்னு இருக்கு. தொழில் வழி ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ 7ல குரு இருக்கிறதுனால நல்லா இருக்கு. திருமண யோகம், மறுமணம், விவாகரத்து கேஸு, சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகிட்டே தான் வரும். இந்த விவாகரத்து அப்படின்னும் போது கொஞ்சம் கேள்விக்குறி தான் நடக்கும். ஆனால் விவாகரத்தெல்லாம் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து இப்போ இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து ஆண்கள் கொடுக்க மாட்டாங்க, விவாகரத்துக்கு தரமாட்டேன். சில இடத்துல பெண்கள் தரமாட்டேன்னு சொல்லி நேருக்கு மாற அப்படியே நின்று போயிருக்கும். இதெல்லாம் வந்து எப்போ சரியாகும்? ஆவணி மாசத்துக்கு அப்புறம் தான் சில விஷயங்கள் சரியாகும். இந்த ராகு கேது இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் மாறினதுக்கு அப்புறம் தான் சரியாகும். இன்னொன்று, இந்த ராசிக்கே எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில பூர்வீக சொத்துக்கள், சில விஷயங்கள்லாம் கை கூடி வரும். முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த டீ கடை வச்சிருக்கிறவங்க, பேக்கரி ஷாப் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா அமோகமாக இருக்கும். டீ கடை, பேக்கரி ஷாப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்வேர்ஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலை, பியூட்டிஷியன்ஸுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டூடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து புதிய முயற்சிகள் எல்லாம் நல்லா கை கொடுக்கும். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே தனுசு ராசிக்கு உண்டு. குருவுடைய ஆசீர்வாதம், குருவுடைய சூழ்நிலைகள் எல்லாமே நல்லா இருக்கும், அமோகமாக இருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. உடல்நிலை பாதிப்பு நிறையா இருக்கும். உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலை சம்மந்தப்பட்டது 7, 8, 9, சில பேருக்கு வெளிநாடு யோகங்கள்லாம் உண்டு. உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் உண்டு, அது பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சில பேருக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஒன் பார்ட் ஆஃப், அதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்லி கொடுக்குறேன். நீங்க என்ன தொழில் வேணாலும் பண்ணுங்க, என்ன வேலை வேணாலும் பாருங்க. தொழில் பண்றவங்களுக்கு முக்கியமா சொல்லித்தரேன். நீங்க சம்பாதிக்கிறதுல இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு முக்கியமா சொல்லித்தரேன். நீங்க வந்து ஒரு தொழில் பண்றீங்க, நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, நீங்க பிசினஸ் பண்றதுல நீங்க நல்ல பன்மடங்கு நல்லா ஃபேமஸா வரணும், நிறைய நல்ல விஷயங்களை நீங்க சாதிக்கணும்னு 3, 6, 9 மறக்காதீங்க. அது என்னது 3, 6, 9? 3 ரூபாய், 6 ரூபாய், 9 ரூபாய் மறந்துடாதீங்க. நீங்க சம்பாதிக்கக்கூடிய 100 ரூபாய்க்கு 3 ரூபாய் எடுத்து வைங்க, அல்லது 6 ரூபாய் எடுத்து வைங்க, இல்லைன்னா 9 ரூபாய் எடுத்து வைங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அந்த அதுல இந்த ஒரு பாகமா எடுத்து வைங்க. 100க்கு 9, 100க்கு 6, 100க்கு 3, உங்களால என்ன முடியுமோ எடுத்து வைத்து அந்த காசு வருஷத்துல ஒரு தடவையோ 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ அன்னதானமோ சுவாமிக்கு பூரணமாக நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிசினஸ் பன்மடங்கு பெருகும், நல்லா அமோகமா இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து நிறைய சக்சஸ்ஃபுல்லான நல்ல நியூஸ்லாம் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய சக்சஸ்ஃபுல்லாக வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்குலாம் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் உண்டு.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசி தம்பதிகளுக்கு பிரிவினை வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க கொஞ்சம். ஏன்னா நம்ம நாட்டில் என்ன ஒரு சில விஷயங்கள், வெளிநாட்டுலன்னா அந்த மாதிரி சில கண்ட்ரீஸ்லலாம் கிடையாது. இந்த டிவோர்ஸ்ன்னு போனாலே இந்த ஏதாவது மியூச்சுவல் மாதிரி ஏதாவது போனாலே $1000 $1500 ஃபைன் போட்டுருவாங்க கோர்ட்லேயே. இப்போ அதெல்லாம் உண்டு அங்கெல்லாம். ஸோ அதனால் அங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக என்ன செய்யணும் ஏது செய்யணும் கொஞ்சம் யோசிச்சு கவனமாக செய்யுங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருங்க. அந்த ஊரில் படிக்க போன மாணவர்கள் மாணவிகள் கவனமாக இருங்க. சக மாணவ மாணவிகளோட கவனமாக இருங்க. எதுக்காக சொல்கிறோம், தனுசு ராசின்னு இந்தந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது புத்திர பாக்கியம்லாம் ஜாதகத்தில் உண்டு. குழந்தை பாக்கியம், குழந்தை சந்தான பாக்கியங்கள், சில நல்ல விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சி உண்மையிலேயே நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு எப்பயாவது நீங்கள் நேரம் கிடைக்கும்போது மகான் தரிசனம் பண்ணுங்க. அதாவது மகான் தரிசனம்னா காஞ்சிபுரம் போயிட்டு வரலாம், ஷிரடி பாபா கோயில் மகான் தரிசனம், மகான் ஆசீர்வாதம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் வழிபாடு இதெல்லாம் நிறைய கை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். உங்களுடைய கைப்பொருள் கவனம் தேவை, நகைகள்ல கவனம் தேவை. அதாவது ஒரு சின்ன ஒரு நகை தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன ஒரு சில விஷயங்கள்லாம் தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவமானப்படக்கூடிய சில சூழ்நிலை, யாராவது வேணும்னே உங்களை வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க. ஆஃபீஸ்லேயே ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் இன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது மகாகணபதி வழிபாடு பண்ணுங்க. மகாகணபதி அப்படிங்கும்போது ஹேரம்ப கணபதி அப்படின்னு கேளுங்க. ஹேரம்ப கணபதினு கேட்டு, ஹேரம்ப கணபதிங்கிறது சிம்மத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கணபதி. அது வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஹேரம்ப கணபதி, குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எப்பயாவது எனக்கு நான் இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன், நான் இந்த நேரத்தில் கொஞ்சம் சாமி கும்பிடலான்னு இருக்கேன், நான் இந்த நேரத்தில் இருக்கலாம் அப்படின்னு இருக்கேன்னு இருள் நீக்கீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கே இருக்குது அப்படின்னா வெள்ளக்கோட்டை கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இருள் நீக்கீஸ்வரர், இருளை நீக்கக்கூடிய இருள் நீக்கீஸ்வரர் கோவில். அம்பாள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்பாம்பிகைன்னு பேர். அம்மனுடைய பேர் இன்பாம்பிகை, சந்தோஷத்தை தரக்கூடிய அம்பாள் இன்பாம்பிகை இருள் நீக்கீஸ்வரர். அந்த கோயிலுக்கு போய் நட்சத்திர லிங்கம்னு இருக்கு. 27 நட்சத்திரத்துக்கும் லிங்கம் இருக்கு. உங்க பூராட நட்சத்திர லிங்கத்துக்கோ மூல நட்சத்திர லிங்கத்துக்கோ உத்திராட நட்சத்திர லிங்கத்துக்கோ போய் உங்க கையினாலேயே பாலபிஷேகம் செய்து உங்க கையினாலேயே நீங்க பண்ணலாம். அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தா நல்ல மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சுபம்.